ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு நான் வந்து ஒரு வீடியோ ஆன்மீகம் பரிகாரத்துக்கு போட்டு நிறைய பேர் என்கிட்டயும் கேட்டாங்க, ஏன் மேடம் என்ன ஆச்சு, நீங்கள் ஊருக்கு போயிட்டீங்களா, எங்கே உங்களை ரொம்ப நாளாக ஆளை காணோம், உடம்பு சரியில்லையான்லாம் கூட கேட்டாங்க. நான் நல்லா இருக்கேன், உடம்புலாம் நல்லாயிருக்கு. பர்சனல் கொஞ்சம் ஃபேமிலியும் பார்க்க வேண்டியிருக்கு இல்லைங்களா, நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்னு இருக்குது. அதனால் குடும்ப பொறுப்புகள் இருந்ததுனால நான் ஒரு டூ மந்த்ஸ் பிரேக் எடுத்திருந்தேன். ஸோ இப்போது திரும்பவும் ரெகுலராக வீடியோஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி மாசி மாத பிறப்பில் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மாசி மாதம் அப்படிங்கும்போதே சூரியன் வந்து கும்பராசிக்கு பிரவேசம் செய்கிறார். இந்த வருடம் வந்து என்ன அதனுடைய முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் சனியோடு சேர்ந்திருப்பார். போன வருடம் வந்து பார்த்தீங்கன்னா மாசி மாதத்தில் மகரத்தில் இருந்தார் சனி பகவான். ஸோ இந்த மகர மாதம், இந்த தை மாதம் முழுவதும் அவர் வந்து சூரியன் சனியோட சஞ்சாரம் ஆச்சு இல்லையா? அதே மாதிரி இந்த வருடம் சூரியன் சனியுடன் சேர்ந்து மாசி மாதம் முழுவதும் சஞ்சாரம் இருக்கும். ஸோ இந்த சூரிய பகவானினுடைய மாற்றம் சனியோடு சேர்ந்து புதனும் சேர்ந்திருக்கிறாரு. ஸோ இந்த ஃபஸ்ட்டு டே ஆஃப் மாசி, அந்த மாசியினுடைய மாத பிறப்பு வந்து செவ்வாய்க்கிழமை வருது, பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி மாத பிறப்பு. இன்றைக்கி என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒவ்வொரு ராசிக்குமே வந்து நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த சூரியன் சனி கும்பராசியில் சேர்ந்துருக்கிறது வந்து பொதுவாக ஒரு நல்ல காம்பினேஷன் கிடையாது. ஸோ உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டதில் நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ பன்னெண்டு ராசிக்காரர்களும் அன்றைய தினத்தில் என்ன வழிபாடுகள் செய்யலாம், இல்லை என்ன தானங்கள் பண்ணலாம், இல்லை பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் அது என்ன இம்பேக்ட் இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நான் இப்போ மேஷ ராசிக்கு வந்து எடுத்துட்டீங்கன்னா அந்த சூரியன் சனி லாபத்தில் இருக்கார். ஸோ அந்த ஃபஸ்ட்டு டே ஆஃப் மாத பிறப்பில், அதுவும் செவ்வாய்க்கிழமை வந்து வருது. சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா ராகுவோடு சேர்ந்து இருக்கிறாரு. ஸோ மேஷராசிக்காரர்கள் அன்றைய தினத்தில் ஏதாவது ஒரு அரச மரத்துக்கு கீழே விநாயகர் இருப்பார் இல்லையா, அந்த விநாயகரோடு சேர்ந்த நாக பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு அரச மரத்துக்கு அரச மரத்துக்கு கீழே விநாயகரை பன்னெண்டு பிரதட்சணம் பண்ணுங்கள். பிரதட்சணம்னா சுற்றுறது, வலம் வர்றது. ஸோ இந்த நாளில் இந்த ஒன்றாம் தேதி நீங்கள் அதை செய்யும் பொழுது சந்திரன் ராகுவோட பன்னெண்டாம் இடத்துல இருக்கார், லாபத்தில் சூரியன் சனி இருக்கார். இந்த மாதம் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, வேலையில் அதிகமாக பலு இருக்கும், இல்லைன்னா உங்கள் உயர் அதிகாரிகளோட ஏதாவது வாக்குவாதம் பிரச்சனை வரும். ஸோ அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இதை வந்து நம்ம பண்ணலாம். ரெண்டாவது ஹெல்த்து. ஸோ இந்த மாத பிறப்பு நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா பன்னெண்டு ராசிக்காராலுமே ஏதாவது அன்றைய தினத்தில் தானங்கள் செய்யணும். அந்த வகையில் மேஷராசிக்காரர்கள் அரிசி வந்து தானம் பண்ணுறது நல்லது. ரிஷபராசிக்கு பார்த்திங்கன்னா பத்தாம் இடம் ரொம்ப ஒரு டென்ஷனஸ் ஜாப் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதம் முழுவதுமே அவங்களுக்கு அப்படி தான் இருக்க போகுது. ஸோ இந்த ஒன்றாந்தேதி வந்து இந்த சூரியனும் சேர்ந்து சனியோடு இருக்கும் பொழுது நம்மளுக்கு ஆஃபீஸில் வந்து நிறைய நச்சு, இல்லை ஆஃபீஸில் ப்ரெஷர் அந்த மாதிரி. சரி, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு எப்படி இருக்கும்? உங்கள் வீட்டில் நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு சர்வெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்கள்ல, அவங்க திடீர்னு லீவ் போட்டுட்டு போயிடலாம். இல்லை ஏதாவது ஒரு காரணத்தினால அவங்களுக்கு ஹெல்த் ரீசன்ஸ் இருக்கலாம். இல்லை நமக்கு ஹெல்த் ரீசன்ஸில் லேடிஸ்க்கு வந்து நிறைய சஃபர் பண்ணலாம். ஸோ ரிஷபராசிக்காரர்கள் அன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை லாபத்தில் சந்திரனும் ராகு அன்னைக்கு இருக்கிறாங்க. ஸோ மாசி மாதம் ஒன்றாம் தேதி ரிஷபராசி நேயர்கள் வந்து ஒரு இஷ்ட தெய்வ பிரார்த்தனைன்னு சொல்கிறது. ஒரு கருடனுக்கு போய் நீங்கள் விளக்கேற்றலாம். சில கோவில்களில், பெருமாள் கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா கருடன் வந்து மதில் செவர் மேலே இருப்பாங்க. அந்த கருடனை பிரார்த்தனை பண்ணிட்டு தேங்காய் உடைப்பாங்க. அந்த காரைக்குடியில் இருக்கிற பெருமாள் கோயிலெல்லாம் அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஸோ உங்கள் ஊரில் அப்படி ஏதாவது ஒரு கருடன் இருந்தால் தேங்காய் உடைக்கலாம். அப்படி இல்லைன்னா விநாயகருக்கு இந்த விடலை தேங்காய் போடுறத பண்ணுங்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துல சந்திரன் ராகு இருக்கிறாரு, பாக்கியத்தில் சூரியன் சனி. ஸோ இதில் முக்கியத்துவம் என்ன மாசி ஒன்றாம் தேதினா மிதுன ராசிக்காரர்கள் வந்து இறந்தவர்களை வழிபடுவது ரொம்ப நல்லது. ஏன்னா ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கியம் இல்லையா, பித்ருக்கள் ஆசீர்வாதம் கொடுக்கக்கூடிய ஒரு நாள். அதனால் பிராமண போஜனம்னு சொல்லுவாங்க. யாருக்காவது அந்தணர்களுக்கு சாப்பாட்டுக்கு அரிசி பருப்பு இந்த மாதிரி எல்லாம் வாங்கி கொடுங்க. மாத பிறப்பில் சூரியனை வழிபடுறது ரொம்ப நல்லது. ஸோ சூரியனை வழிபாடு அப்படிங்கும்போது தானங்கள், கோதுமை வந்து தானம் பண்ணுறது நல்லது. கடகராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்துல, ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியவங்க கடகராசிக்காரர்கள் தான். ஆயுள் விருத்தி, ஆரோக்கியம் இது எல்லாமே. ஸோ இந்த கடகராசி அன்பர்கள் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால மாரியம்மன் ஆலயத்துக்கு போயிட்டு எலுமிச்சம்பழ மாலையோ இல்லை வந்து அரளி மாலையோ சம்பங்கி மாலையோ ஏதோ ஒரு மாலை வாங்கி போட்டு அவங்க பேரில் அர்ச்சனை பண்ணுங்கள். மூணு நெய் விளக்கேற்றுங்க. கடகராசி அன்பர்கள் நெய் தானம் பண்ணுங்கள் கோவிலுக்கு. சிம்மராசிக்காரர்கள் வந்து எடுத்துனீங்கன்னா ஏழாம் இடத்துல சப்தமத்தில். ஸோ இந்த மாசி மாதத்தில் திருமணம் நிச்சயிச்சு நிச்சயம் பண்ணியிருக்கோம், இல்லை கல்யாணத்துக்கு ஏதாவது முக்கியமாக நீங்கள் வந்து வாங்கணும் அப்படின்னு சொன்னால் சிம்மராசிக்காரர்கள் வந்து யா யாராவது உங்கள் வீட்டில் பெரிய சுமங்கலிகள் இருப்பாங்க இல்லையா, அது செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால அந்த மாத பிறப்பில் உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு சுமங்கலிகளுக்கு சாப்பாடு போட்டு அவங்களுக்கு ஏதாவது வஸ்திர தானம் கண்டிப்பாக பண்ணுங்கள். கன்னிராசி நேயர்கள் உங்களுக்கு ஆறாம் இடத்துல சூரியன் சனி இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இந்த சில பேருக்கெல்லாம் இந்த வாதத்தினால் நோய் ஏற்படுறது அப்படின்னுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி கன்னிராசி நேயர்களுக்கு கடன் பிரச்சனைகள், அப்புறம் இந்த ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டது. இதுக்கு அன்றைய நாளில் நம்ம ஏதாவது ஆலயத்திற்கு கண்டிப்பாக போகணும். சரி, எந்த ஆலயம் போகலாம்? பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு பெருமாளுக்கு ஒரு துளசி மாலை போடுங்க, உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிக்கோங்க. பெருமாள் கோயிலில் சில கோஷாலாலாம் இருக்கும். பசுமாட்டுக்கு வந்து பச்சை காய்கறிகள் வாங்கி கொடுக்கறது நல்லது. துலாம் ராசி உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில், ஸோ பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்கிறது. ஏதாவது ஒரு காலகட்டத்தில் நம்ம வந்து நம்ம பாபங்களை தொலைக்கணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நாள். மாதப்பிறப்பன்று கோவிலில் குளத்துல வந்து மீனெல்லாம் இருக்கும். அந்த மீனுக்கு பொறி வாங்கி போடுங்க. சிவன் ஆலய வழிபாடு ரொம்ப நல்லது. ஸோ ஒன்றாந்தேதி சிவன் கோயிலுக்கு போயிட்டு இந்த உச்சிக்கால பூஜை வரும் பன்னெண்டு மணி மத்தியானம், அதுக்கு வில்வம் வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணிக்கோங்க. விருச்சிக ராசி நேயர்கள் அவங்க வந்து இந்த மாசி ஒன்றாம் தேதி என்ன பண்ணலாம்? விருச்சிக ராசி நேயர்களுக்கு நாலாம் இடத்துல இந்த சூரிய பகவான் வரார் இல்லையா? ஸோ அந்த சனியோடு சேர்ந்த சூரியன் விருச்சிக ராசி நேயர்கள் வந்து தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஸு, தேவையில்லாத இந்த ஃப்ரெண்ட்ஸ்னால பிரச்சனை, இல்லைன்னா அந்த வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்து வீட்டுனால பிரச்சனை, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ இந்த பூமிநாதர்னு சொல்கிறது எல்லாம் வாராகி அம்மன், வராகர், இதில் யாராவது ஒருத்தரை நம்ம அன்றைக்கி வழிபாடு செய்யணும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வாராகி அம்மன் தான் ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்காங்க. அதான் அவங்க யூடியூப் ட்ரெண்டிங்கு வாராகி அம்மன். ஸோ நீங்கள் வாராகி அம்மனுக்கே போயிட்டு மஞ்சள் மாலை சாத்தி அர்ச்சனை பண்ணலாம். அடுத்தது நம்மளோட த தனுசு ராசி, அவங்களுக்கு மூன்றாம் இடத்துல அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம், பெற்றோர்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா மூணாம் இடத்துக்கு வராரு. ஸோ அன்றைய தினத்தில் இந்த மாசி ஒன்றாம் தேதி தனுசு ராசி நேயர்கள் வந்து முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. முருகன் வள்ளி தெய்வானையோடு இருக்காங்க இல்லையா, அங்கே மாலை போட்டு அர்ச்சனை பண்ணுங்கள். முடிஞ்சால் முருகன் கோவிலில் நீங்கள் அன்னதானம் மாதிரி செய்கிறதும் நல்லது. மகர ராசி குடும்பஸ்தானத்துக்கு போகிறார், ரெண்டாம் இடத்திற்கு. ஸோ குடும்பஸ்தானம்ங்கும்போது சம்டைம்ஸ் நமக்கு பிரிஞ்சு இருந்து ஃபேமிலி எல்லாம் ஒன்றா சேர்றது, ஏழரை சனி வேறு நடக்கிறது இல்லையா மகர ராசிக்கு. ஸோ அன்றைய நாளில் நல்லெண்ணெய் வந்து தானம் பண்ணுறது நல்லது. சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள், கோதுமை தானம் பண்ணுங்கள். நல்லெண்ணெய் கோதுமை ரெண்டுமே யாரு கொடுக்கறதுன்னு கேட்பீங்க. கோதுமை வந்து பசுமாடு கொடுக்கலாம், நல்லெண்ணெய் வந்து கோவிலுக்கு கொடுக்கலாம். கும்பராசிக்காரர்கள் உங்கள் ராசியிலேயே இருக்கார் சனி பகவானும் சூரிய பகவானும். ஸோ கும்பராசிக்காரர்கள் தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுவும் ஹெல்த் வைஸு. உங்களுக்கெலாம் ஏற்கனவே நான் வந்து ஹார்ட் பேஷண்ட்டு இல்லை டயாபெட்டிக் நான் அப்படின்னு சொல்கிறவங்க கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த கும்பராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா அன்றைய நாளில் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு வெண்ணெய் சாத்தி ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்க. மீனராசி நேயர்கள் கடன் தொல்லை இருக்கக்கூடாது, இல்லை எனக்கு வந்துட்டு ஏற்கனவே ஏழரை சனி அதுவும் விரயத்தில் இருக்குது, சூரிய பகவானும் விரயத்தில் வராரு. மருத்துவ செலவுகள் குறைவதற்கு நீங்கள் அன்றைக்கி வேண்டிக்கோங்க. சந்திரன் உங்கள் ராசியிலே இருக்கார், அன்றைக்கி உத்திரட்டாதி நட்சத்திரம் தான். ஸோ மீன ராசிக்காரர்கள் தான் முக்கியமாக மாசி ஒன்றாம் தேதி அன்னைக்கு கடல் சார்ந்த ஆலயங்கள், இப்போ திருவல்லிக்கேணியில் பார்த்தசாரதி பெருமாள், மாதவ பெருமாள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ கடல் மகாபலிபுரத்தில் ஸ்தலசயன பெருமாள், கடல் ஓரத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது மீனராசி அன்பர்களுக்கு. அர்ச்சனை பண்ணலாம், அபிஷேகம் பண்ணலாம், அன்னதானம் பண்ணலாம். உங்களால் என்ன முடிஞ்சதோ அதை போயிட்டு மீனராசி அன்பர்கள் செய்யுங்க. ஸோ இந்த மாசி மாதம் ஒன்றாம் தேதி சூரியன் கும்பராசிக்கு வருகிறார். ஸோ இந்த கும்பராசியில் அவர் ஒரு மாத காலம் சஞ்சாரம் செய்வார். அன்னைக்கு சந்திரனும் வந்து பார்த்திங்கன்னா மீனராசியில் ரெண்டாம் இடத்துல இருக்கார். இப்படி ஒரு கிரக அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி மாசி மாத பிறப்பு எல்லாருக்குமே ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நம்ம கவனமாக இருக்கணும்னு இறைவனை வழிபாடு செய்யலாம். தன்வந்திரியை அன்றைய தினத்தில் வணங்கலாம். பொதுவாக ஒரு பரிகாரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா பச்சரிசி, வெல்லம், பாசிப்பருப்பு மூணும் எந்தாவது ஒரு கோயிலுக்கு தானம் கொடுங்க, இல்லை பசுமாட்டுக்கு அதை உணவாக கொடுங்க. என்ன நேயர்களே, இன்று மாசி மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு நம்ம என்னென்ன மாதிரியான வழிபாடுகள்லாம் செய்யலாம், என்ன தானங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.